கவலைலாம் படாத, நாங்க இருக்கோம்.
ஆம்புலன்ஸ் பாலாண்ண தந்தாருடா, ஊனமுற்றோருக்கு நம்பிக்கையே மாஸ்டருடா.
நீ கவலைப்படாத பாலா, காய்ச்ச மரம்னா காயடி படத்தான் செய்யும். அதாவது புண்ணியத்துக்கு மாடு கொடுத்தா பல்ல புடிச்சு பதம் பார்த்தானாங்கிற மாதிரி உதவி செய்ய வந்தாலே இவன் யாரு, இவனுக்கு எங்கேருந்து பணம் வருது, இவன் சர்வதேச கைக்கூலியா, விட்டா தீவிரவாதினே சொல்லிடுவானுங்க.
இந்த செலிபிரிட்டிஸ் ஹெல்ப் பண்ற வீடியோஸ்க்கு பின்னாடி உண்மையாவே அப்படி என்னதான் இருக்குங்கிறத பத்தி பார்த்துருவோம்.
இவனால தமிழ்நாடு அரசே கவிழ்ந்துடும், இந்திய அரசே கவிழ்ந்துடும், நேபாள அளவுக்கு இந்தியா மாறப்போகுது, தமிழ்நாடு மாறப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க போனாங்கன்னே தெரியல. அதாவது நாய் அதால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் குலைக்கும், அதுக்கு மேல குலைக்காது. ஆனா சிங்கம் ஒரு கர்ஜனை போதும் <laughs> அப்படிங்கிற மாதிரி பாலா பொறுமையாக தன்னுடைய வாழ்க்கையில பயணிச்சுட்டு இருக்காரு.
நார்வே போயிருந்தேன். அப்போ ஒரு குழந்தை வருது, ஒரு நாலு வயசு மூணு வயசு குழந்தை.
அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நீங்க பண்றதை பார்த்து அவ கொடுத்த பாக்கெட் மணிலாம் சேவ் பண்ணி எடுத்து வந்திருக்கா, இது யாரும் இந்தியாவில் போய் படிக்க வைங்கன்னு சொல்லி அந்த குழந்தை கொடுக்குது. இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் எனக்கு தெரியல.
பாலாவினுடைய உதவிகளை பெறுபவர்கள் யாராக இருக்கிறார்கள்? ஆதரவற்றவர்களாக இருக்கிறார்கள். குடும்பம் இருந்தும் எந்த ஒரு பலனும் இல்லாதவங்களா இருக்காங்க. கணவனை இழந்தவங்க இருக்காங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்களா இருக்காங்க, நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டவங்களா இருக்காங்க. அத்தனை பேருக்கும் ஒத்த குரல் பாலா.
இது வரைக்கும் நான் சம்பாதிக்கிற காசு தான் எல்லாமே, ஒரு ரூபா கூட வெளில வாங்கினதே கிடையாது. மொத்தம் காசு வாங்கி பண்றதுக்கு நான் எதுக்கு?
இப்படி ஒரு நல்ல மனிதனை நம்ம எவ்வளவு கேவலப்படுத்துறோங்கிறத பாத்தீங்களா?
பப்ளிசிட்டிக்காக பண்ணணும்னா நான் என்ன பண்ண தெரியுமா, ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருபதாயிரம் கொடுத்துன்னு எழுதலாம்.
பாலா மீது அடுக்கடுக்காக வைக்கிற கேள்விகளை ஒன்று, ஆ பாலா வந்துட்டு ப்ரொமோஷன் பண்றாரு, சில ஆப்புக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணாரு.